அவர்களுக்கும் தாராபுரம் கபடி கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இன்னொரு டீம் வரட்டும் சார், சார் இன்னொரு டீம் வரட்டும், அவங்க அப்புறம் துவங்கி வைக்கலாம். இப்ப துவங்கி வைக்கலாம். எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த வீராட்சிமங்கலம் அண்ணன் செந்தில்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் தவசெல்வன் அவர்களையும் இந்த போட்டியினை துவங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு கூர்ந்து அழைப்பினை ஏற்று போட்டிகள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பிடிவாதம் செய்ய வேண்டாம். அனைவரும் அவர்கள் போட்டியை ஆரம்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, சீக்கிரம் வாங்கண்ணா. விளையாட்டு ரசிகர்கள் ஆர்வத்துடன் இருக்கிறாங்க. அவங்க முதல்ல போட்டியை முடிச்சு வைக்க வாங்க. எங்களுக்கு நன்கொடை வழங்கி இந்த போட்டி சிறப்பாக நடைபெற ஆக்கம் ஊக்கம் தந்த ஜியோ பெட்ரோல் பங்க் கோபாலகிருஷ்ணன் மகன் சஞ்சய் அவர்களும் திரு ஆயிமுத்து மகன் தினேஷ் அவர்களும் மற்றும் சந்தீப் குமார் அவர்களும் இந்த விளையாட்டு போட்டியினை துவக்கி வைத்து பெருமை சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
களம் இரண்டில் அடுத்த சுற்று ஆட வேண்டிய அணிகள் Ambattur Seven Brothers Ambattur, G R one Kovai.
Thiru Manohar score சொல்லுங்க.
களம் இரண்டில் கட்டக்குடி பதினாறு, பிஜே பிரதர்ஸ் எட்டு, ஃபேவர் ஆஃப் கட்டக்குடி.
இந்த போட்டியை துவக்கி வைத்த சரண் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். மற்றும் இந்த ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த வர்மா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போட்டியை துவக்கி வைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தாராபுரம் கபடி கழகத்தின் சார்பாக மேலே போங்க. எங்களது அழைப்பினை ஏற்று மிக பிரமாண்டமான முன்னாள் விளையாட்டு வீரர் திரு பொன்னுமணி அவர்களையும் காவல்துறையை சேர்ந்த நவேந்திரன் அவர்களையும் வருக வருக என தாராபுரம் கபடி கழகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஹலோ. ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து விநாயகா மிஷன் சேலம், கற்பகம் கல்லூரி கோவை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து விநாயகா மிஷன் சேலம், கற்பகம் கல்லூரி கோவை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இந்த போட்டியை தொடர்ந்து seven plus Ambattur P R one Kovai.
வர
நான் ஆடுகளம் ரெண்டு ரவுண்டு சொல்லிட்டீங்களாண்ணா? அடுத்த round court number two, court number two.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த சிறப்பான ஒரு போட்டிக்கு வருகை தந்துள்ள டாக்டர் ரசூல் எம்பிபிஎஸ் அவர்களை இந்த தாராபுரம் கபடி கழகத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். அன்னார் அடுத்த போட்டியை துவக்கி வைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
களம் எண் ஒன்றில் இச்சுற்று முடிந்த அடுத்த மறுகணம் ஆடுகளத்தில் இறங்கும்படியான Vinayaka mission Salem, Karpagam college Kovai.
ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அணிகள்.
எங்களது தாராபுரம் கபடி கழகத்தின் இந்த சிறப்புமிகு போட்டியினை காண வந்திருக்கின்ற அண்ணன் நாகராஜன் அவர்களுக்கும் ஜி எஸ் சிவகுமார் அவர்களுக்கும் செந்தில் ஐயா அவர்களுக்கும் இந்த க-, தாராபுரம் கபடி கழகத்தின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்த போட்டியை துவக்கி வைத்து விட்டு செல்லுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் அமருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா மேலே உட்காருண்ணா. அண்ணா உங்கள் சீட் உங்கள் சிம்பிளாட்டி எங்களுக்கு தெரியும். சரி உட்காருங்க. இந்த போட்டிக்கு முதலுதவி மற்றும் அனைத்து மெடிக்கல் கிட் வழங்கிய பெருமை டாக்டர் எம் எம் ரசூல் அவர்கள் இந்த கபடி போட்டிக்கு அனைத்து வகையான மெடிக்கல் கிட்களையும் இரண்டு மற்றும் நான்கு நர்ஸ்களையும் இரண்டு நா-, மூன்று நாட்களாக அவர்களை பணியில் அமர்த்திய பெருமை அண்ணன் டாக்டர் எம் எம் ரசூல் அவர்கள் அவர்களையே சாரும். எந்த கபடி போட்டி நடந்தாலும் அவர்களுடைய பணி சிறப்பாக சிறப்பானதாக அமையும்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி தயார்படுத்திக். லாஸ்ட்
அலங்கியத்தில் நடந்த போதும் கூட அண்ணன் இரண்டு நாட்களுக்கு டாக்டர் ஐயா அவர்கள் அனைத்து மருத்துவ வசதிகளும் செய்து போட்டி முடியும் வரை இருந்தார் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை அவருக்கு தாராபுரம் கபடி கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து Vinayaka Mission College Salem, Karpagam College Kovai. ஆடுகளம் இரண்டில் seven brothers Ambattur, V R one Kovai ஆகிய குழுக்கள் தயார்படுத்துமாறு கேட்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் Vinayaka Mission Salem, Karpagam College Kovai. ஆடுகளம் இரண்டில் seven brothers Ambattur, V R one Kovai.
தம்பி நடுவர்கள் மட்டும் பேசுவோம். நடுவர்கள் பேசுறப்ப அணி தலைவர் வந்து பேசுங்க தயவு செஞ்சு. எங்களது அழைப்பினை ஏற்று இந்த தாராபுரம் கபடி கழகத்தினுடைய இந்த போட்டியினை கண்டுகளிக்க சிறப்பானதொரு வருகை புரிந்துள்ள பேர்பட்டியை சேர்ந்த அண்ணன் தம்பி ஆதித்யா அவர்களை வருக வருக என அதிமுக இளைஞரணி அமைப்பாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மூன்று நாட்களாக மருத்துவ உதவி அளித்து எங்களை இந்த விளையாட்டு வீரர்களை ஊக்கு Dharapuram doctor M M Rasool அவர்களை, M M hospital Rasool M D அவர்களை இந்த தாராபுரம் கபடி கழகத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த போட்டியில் கபடி போட்டி நடைபெற்றாலே அவர் எங்களுக்கு அனைத்து மருத்துவ உதவிகளையும் செய்வதில் கடமைப்பட்டுள்ளார் என்பதை உங்கள் முன்னால் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
களம் எண் ஒன்றில் விளையாடக்கூடிய அணியான Vinayaka mission Salem, Karpagam college Kovai உடனடியாக ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இச்சுற்று முடிந்துவிட்ட காரணத்தினால் களம் எண் ஒன்றில் Vinayaka mission Salem, Karpagam college Kovai விரைவாக ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த கபடி ரசிக பெருமக்களே, உங்கள் கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையிலே இந்த போட்டிகள் அமைந்துள்ளது. அனைவரும் போட்டி முடிகின்ற வரையிலே இந்த போட்டியினை கண்டுகளித்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் இணைக Vinayaka mission college Salem, Karpagam college Kovai ஆகிய குழுக்கள் விரைந்து ஆடுகளம் ஆடுகளம் ஒன்றில். ஆடுகளம் இரண்டில் Seven Brothers Ambattur V R one Kovai ஆகிய குழுக்கள் தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். Vinayaka mission Salem, Karpagam college Kovai ஆடுகளம் ஒன்றில். ஆடுகளம் இரண்டில் Seven Brothers Ambattur V R one Kovai. Kottur எழுதிங்கப்பா.
ஆனா களம் இரண்டுல அடுத்த சுற்று என்ன அறிவிச்சுட்டுனா
அண்ணா சொல்லியாச்சுண்ணா, நீங்க எழுதிக்கிங்கண்ணா. V R one Kovai, seven press அம்பத்தூர்ண்ணா. ஓகேங்களாண்ணா?
தம்பி, அறிவித்த உடனே வரணும். உங்களுக்காக எவ்வளவு ரசிகர்கள் பாருங்க, எவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எழுதிக்கிங்கண்ணா. ஆடுகளம் ரெண்டுல seven press Ambattur, V R one கோவைண்ணா.
தயவு செஞ்சு வாங்க. time ஆகிட்டே இருக்குது, கிளம்பிட போறாங்க. உங்களை விளையாட்டு பார்க்கறதுக்காக தான் அனைவரும் வந்துருக்கிறாங்க. நாங்கள் இன்னும் மேட்சே பார்க்கல. அவங்கள மகிழ்விப்பதற்காக தான் நாங்கள் இந்த போட்டியை நடத்திட்டு இருக்கிறோம். அனைவரும் இருந்து கண்டு களி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சரியாக எட்டு போட்டிகள் இருக்கிறது.
களம் எண் இரண்டில் அடுத்த சுற்றில் விளையாட இருக்கும் அணிகளான செவன் பிரதர்ஸ் விஆர்ஐ கோவை. அண்ணா தயாரா இருந்துங்கண்ணா, மேட்ச் முடிய போகுதுண்ணா.
V R one, V R one Kovai.
இன்னும் எத்தனை ரவுண்ட் இருக்கு? மூணு லீகு மொத்தமா மூணு இருக்கா?
வா வா, காசு வா. லைவ் பிடிக்கிறியா? லைவ் லைவ் போடுறேன்.
விஜே பிரதர்ஸ் இருபத்தி ஆறு, கட்டக்குடி கட்டக்குடி இருபத்தி ஆறு, விஜே பிரதர்ஸ் இருபத்தி அஞ்சு.
தாராபுரம் கபடி கழகம் நடத்தும் இந்த சிறப்பானதொரு கபடி திருவிழாவிலே இந்த போட்டியை சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கௌரவிக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதிப்புமிகு திரு டி எஸ் சிவகுமார் எம்காம் திருப்பூர் புறநகர் மாணவர் அணி செயலாளர் மற்றும் நாகராஜன் என்சி இருபத்தி ரெண்டாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் திரு செந்தில் நகர நெசவாளர் அணி செயலாளர் மற்றும் தேர்ப்பட்டி சேர்ந்த ஆதி திருப்பூர் புறநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஆகிய அனைவரும் அடுத்து துவங்க உள்ள போட்டியினை துவக்கி வைத்து சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவிற்கு வந்தமைக்காக தாராபுரம் கபடி கழகத்தின் சார்பாக உங்களை அன்போடு.